Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ஒரு சின்ன கவிதை நமக்கு பிடித்தது. உலகம் தோன்றியதிலிருந்து எத்தனை நாட்கள் என தப்பும் தவறுமாய் எண்ணிக்கொண்டிருப்பதை தவிர வேறு வேலையில்லாத கடவுள். மனமொன்று வேண்டும் வலிகளை தாங்கிட, உறவொன்று வேண்டும் வலிகளை சொல்லி தீர்த்திட, கையொன்று வேண்டும் கண்ணீரை துடைத்திட, தோள் ஒன்று வேண்டும் ஆறுதலாய் முகம் பதித்திட, மடியொன்று வேண்டும் தலை வைத்து உறங்கிட. இவையெல்லாம் தருவதற்கென்று நம்மீது உரிமை கொண்டவராய் நமக்கு உரிமை கொடுப்பவராய் யாரேனும் ஒருவர் இருந்தாலே போதும் நண்பர்களே. கோவில் முன் பிச்சை எடுத்தவன் வேண்டுபவனை பார்த்து சாமி என்று கை நீட்டினான். காது கேளாதவனாய் தலையை திருப்பிக் கொண்டு உள்ளே சென்றவன் கருவறையை பார்த்து சாமி என்கிறான். இறைவனும் மௌனமாகவே வீற்றிருக்கிறான். இப்போதெல்லாம் நேரமே இருப்பதில்லை. எதற்காகவென்றால் அழுவதற்காகத்தான். வலிகளும் நிறைய, அதற்கான காரணங்களும் நிறைய. ஆனால் அதனை எண்ணி அழுவதற்குத்தான் நேரம் போதுமானதாகவே இல்லை. ஒவ்வொரு வலிகளும் சில நிமிடங்களில் தொடங்கி பல மணி நேரங்கள் வரை முடியாமல் நீண்டு கொண்டே இருக்கின்றன என்னவோ. மூளையோ எல்லாவற்றையும் கடந்துவிடும் என்று சொல்லுகிறது. ஆனால் மனமோ கடக்காமல் அதனுள்ளேயே மூழ்கிவிடுகிறது. நண்பர்களே, என்ன செய்வதென்று அறியாது தினமும் தனிமையில் உடல உளறல்களோடு அலைமோதி கொண்டிருக்கிறேன். மிகவும் பிடித்த கவிதை ஒன்று. முடியவில்லை எனில் முடியாது என கடினப்பட்டாவது சொல்லிவிடுங்கள். ஆம், சரி, பார்ப்போம் என்ற பதில்தான் பலரை ஏமாற்றுக்காரர்களாக துரோகிகளாக பட்டம் கட்ட வைக்கிறது. இறப்புக்கு பின் வாழ்வு இருக்கிறதா என்பது கேள்வி அல்ல. இறப்பதற்கு முன் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வைத்தி வாழ்ந்தீர்களா என்பதே கேள்வி. ஒரு பொண்ணுக்கிட்ட எந்த குறையுமே கண்டுபிடிக்க முடியாத போது, அவளை வீழ்த்தவே முடியாத போது, கடைசியா கீழ்த்தரமா இறங்கி அவங்க எடுக்கிற ஆயுதம்தான் அவளோட நடத்தைய குறை சொல்றது. செய்வதெல்லாம் செய்துவிட்டு பிறகு இறுதியில் எளிதாக சாரி என்று சொல்லிவிடலாம். ஆனால் செய்த செயலில் மனம் எவ்வளவு வலியை அனுபவித்திருக்கும் என்பதை உணராமல் கேட்கப்படும் சாரி வலிகளை விட அதிக ஆழமாக மனதை பாதிக்கின்றது நண்பர்களே. கௌரவிக்கப்பட வேண்டாம், சிறுமைப்படுத்தப்படாது இருந்தாலே தலை தந்துவிடும் அன்பு இது. ஒரு பெண் உங்கள் அருகில் சிரித்து நடனமாடி மகிழ்ச்சியாக சுதந்திரமாக உணர்ந்தால் நீங்கள்தான் உலகின் மிக ஆழமான அழகான ஆண்.
உண்மைகள் ஒன்றும் அவ்வளவு முக்கியமில்லை. ஒரு நல்ல நம்பிக்கையை சிதைக்காமல் இருப்பதே மிகவும் முக்கியம். தூண்டி விடுற மாதிரி நிறைய பேசுவாங்க, அபாண்டமா பழி போடுவாங்க நண்பர்களே, அசிங்கமா திட்டுவாங்க, திட்டவும் செய்வாங்க. ஒரு கட்டத்துல பொறுமை இழந்து நாம ஒரே ஒரு வார்த்தை தான் பேசி இருப்போம், அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டுருவாங்க. நாம சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் சொந்தக்காரங்க அக்கம் பக்கம் வீட்டில் எல்லாம் ஒலிக்கும். இழக்காமல் வேறு எப்படித்தான் அறிய முடியும் ஒருவர் நம் வாழ்வில் பெற்றிருந்த முக்கியத்துவத்தை? நான் யார் என்ற கேள்விக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விடை சொல்கிறார்கள். எனக்குத்தான் எந்த விடையும் கிடைத்த பாடில்லை நண்பர்களே. பிடித்தவர்களோடு பயணிக்கும் சில மணி நேரங்கள் வாழ்நாள் முழுவதும் இப்படியே தொடராதா என்று மனம் ஆசையில் ஏங்குகிறது. பெண் ஏதோ ஒரு விஷயத்தில் ஆணின் தயவில் இருந்தால்தான் ஆணின் வர்க்கமும், ஆண் ஏதோ ஒரு விஷயத்தில் நாயாய் குழைந்து பலவீனம் கொண்டிருந்தால்தான் பெண் வர்க்கமும் திருப்தியுறும். காதல், காமம், நல்லவை கெட்டவை எல்லாம் எப்படி ஒவ்வொருவருக்கும் பர்சனலோ அப்படித்தான் கடவுளும் ஒவ்வொருத்தருக்கும் பர்சனல். அது கல்லு தானே, அதுல எப்படி சாமி இருக்கணும்லாம் பேசுறவங்கள பார்த்துருப்போம். ஏதோ ஒரு உயிரில்லாத பொருளுக்குள்ளேயும் நம்ம நம்பிக்கை வைக்கும்போது அதுக்குள்ள ஒரு ஜீவன் வந்துடும்னு நம்புறேன் நான். என்னோட குடும்பத்துல என் மனசுக்கு நெருக்கமான ஒருத்தர் இப்போ உயிரோடு இல்லை. அவங்க கொடுத்த ஃபிஃப்டி ருபீஸ் நோட்டு ஒன்று எப்போயும் என்னோட பர்ஸ்குள்ளே வச்சிருக்கேன். இது ஒரு பிடிச்ச மனதுக்கு பிடிச்ச ஒரு குட்டி கவிதை. நான் எனக்கே குறைவாகத்தான் கிடைக்கிறேன். மன்னிக்க மட்டும் கற்றுக்கொள். ஏனென்றால் நம்மை ஏமாற்றியவர்கள் நம்மால் நேசிக்கப்பட்டவர்களே. எங்கே போவதென்று எப்போதும் தெரிந்ததில்லை. இங்கிருந்து போனால் போதும் என்பதை தவிர வேறு பிரார்த்தனைகள் இல்லை. ஓகே நண்பர்களே, thank you thank you for வாட்சிங்.